திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பாரதி. சிவரந்த மணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது சிங்கப்பூர் சுவாஸ் நேதாஜி குரூப்ஸ் நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. சிவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலா பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா திரு தேவா அண்ணன் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது நம்பர் ஒன் டோல்கேட் நண்பர்கள் சார்பாகவும் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்கள் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா கணேஷ் சிவரந்த மணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. சரி, என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா வருண் விஜய் சிவரந்த மணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சேவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா தாத்தா பாட்டி அத்தை மாமா மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. அப்படின்னா அவங்க மாமா கலை கபில் மற்றும் ஸ்பெஷல் ஃபார் அவங்க தாத்தா திரு நாராயணன் பாட்டி திருமதி தேன்மொழி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு இவ சார்பாகவும் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மணி லட்சுமி. ஸோ இவங்க வந்து மணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது ரிஷி புகழ் தீரா கங்கமித்ரா புதுகை வெள்ளையன் பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக இலந்தை ஜெமினி குரூப்ஸ் நண்பர்கள் ரிஷி மொபைல்ஸ் எம் எம் பிரதர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு இவ சார்பாகவும் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா மவந்திகா. ஸோ இவங்க வந்து மணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பாத்தீங்கன்னா அரவாநல்லூர் அர்ஜுன் வந்து பாருங்க அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக விஷ் பண்ணிக்கிறேன். அண்ட் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு ஆறுமுகம் என்கிற அருணாச்சலம் ஐயா அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம ஐயா அவர்களுக்கு விஷ் பண்றது அவங்க அன்பு மனைவி திருமதி லட்சுமி அவர்கள் சார்பாகவும் மற்றும் பூசாரி மகன்கள் நாகபோஸ் அவர்கள் சார்பாக வெற்றி செல்வம் அவர்கள் சார்பாக மற்றும் மரு மகள் சந்தியா அவர்கள் சார்பாக மற்றும் பேரன் நரேந்திரன் அவர்கள் சார்பாக மற்றும் கொடும்பலூர் சமயபுரம் மாரியம்மன் பாத யாத்திரை குழு மற்றும் கொடும்பலூர் கோட்டை வேப்பிலை மாரியம்மன் அன்னதான குழு கொடும்பலூர் நண்பர்கள் சார்பாக வந்து நம்ம ஐயா அவர்களுக்கு வந்து பண்ணாங்க. ஐயா அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலா பார்த்துட்டு இவ சார்பாகவும் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா எல்லிலன் சிவரந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலெக்ட் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் நடிகர் திரு சவுந்தரராஜன் அண்ணன் அவர்கள் சார்பாகவும், சூரிய அண்ணன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் புதுக்கோட்டை பூவரசன் அவர்கள் சார்பாக மற்றும் ஆல் ரசிகர் மன்றம் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. சரி, என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் and முக்கியமா ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படி வந்து திரு நாகை மோகன் அவர்கள் பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது வெங்கடேசன் திரு அர்தார் அவர்கள் சார்பாக மற்றும் திரு உதயகுமார் அவர்கள் சார்பாக அண்ட் கார்த்திக், பிரேம் ஆனந்த், மகேஷ் குமார், கோகுல் நாத் மற்றும் முருகன், அந்தோணி, நிகழ்ராஜ் மற்றும் சூர்யா அண்ட் மோகன்ராஜ் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு இவ சார்பாக அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா தர்ஷன் சேர்ந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. சேவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது பூஞ்செடி வயல் தேச தந்தை வீர விளையாட்டு குழு நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. சரி, என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு இவ சார்பாக அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ண டிக்ஷான் சேவரந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. சேவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க சித்தப்பா தனபால் அவர்கள் சார்பாகவும் சித்தி கௌசல்யா அவர்கள் சார்பாக அண்ணன் ரியாஸ் வந்து பானா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு இவ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ண மணிகண்டன் சேவரந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. சேவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது சக்திவேல் அவர்கள் சார்பாக ஆனந்த், விஜய், சந்துரு, கதிர், டான் பாலா மற்றும் G N city Bhagavathi Amman sports club பயல்கள் வந்து பானா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி எஸ் செந்தில் வேலன் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. சேவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு செல்லையா சார் அவர்கள் பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது ஜெயபால் உடையாளிப்பட்டி நண்பர்கள் சார்பாக வந்து நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா தீக்ஷான் சிவரந்த பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது கிராண்ட் ஃபாதர் திரு முருகன் அவர்கள் சார்பாக, கிராண்ட் மதர் திருமதி சீதா அவர்கள் சார்பாக மற்றும் முத்துலட்சுமி அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா தெய்வ காந்தி அவர்கள் பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்கள் விஷ் பண்றது அவங்க மகன் தர்ஷத் ஹரி வர்ஷன் மற்றும் மனோஜ் மனோகர் அண்ட் தர்ஷத் ஸ்ரீ மற்றும் தயாஸ்ரீ மற்றும் பொமன் மலர் நிலையம் அண்ட் பூ மார்க்கெட் நண்பர்கள் சார்பாக மற்றும் அவங்க மகன் எம் ஏ சோமு நந்தீஸ்வர கபடி குழு அண்ட் கிரிக்கெட் சரவணன் கபடி நினைவு கொடும்பலூர் இளைஞரின் நண்பர்கள் சார்பாகவும் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் அக்கா பாப்பா இளைஞரணி நண்பர்கள் சார்பாக ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாக V P K Vengaiah Karpaiah groups A P J Abdul Kalam groups Kodumbalur boys நண்பர்கள் சார்பாக எம் கே ராதாகிருஷ்ணன் குரூப்ஸ் கொடும்பலூர் இளைஞரணி நண்பர்கள் சார்பாக மற்றும் அவங்க மனைவி திருமதி கல்யாணி அவர்கள் சார்பாக தம்பி ஏ வி ரமேஷ் பெரிய நாயகி அண்ணன் ஏ வி ராஜா. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா முகமது அர்ஃபான். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷகிலா பானு அவர்கள் சார்பாக அண்ட் காஜா மொய்தீன் அவர்கள் சார்பாக ராஜா அவர்கள் சார்பாக பிலால் அவர்கள் சார்பாக உமர் அவர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணிக்கிறேன். பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஜோஸ்னா. ஸோ இவங்க பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா அவங்க அன்பு தாய் மாமன்கள் தமிழ் மணி மற்றும் குரு திவாகர் வந்து பாருங்க இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.